உறவுகள் அனைவருக்கும் புரட்சி வணக்கம். இந்த பன்னெடுங்கால அரசியல் வரலாற்றில் ஐயா காமராஜர் அவர்கள் நேர்மையாளர்கள் எல்லாம் அரசியல் செய்ய வாருங்கள் என்று அழைத்த போது நேர்மையை விரும்பிய அனைவரும் ஐயா நம்மைத்தான் அழைக்கிறார் என்று காமராஜரின் பக்கம் அணிதிரண்டார்கள். காந்தி அவர்கள் அகிம்சை வழியில் நாம் போராடுவோம் என்று இந்த விடுதலை போராட்டத்திற்கு அழைத்த போது அகிம்சையை விரும்பிய அத்தனை பேரும் காந்தியின் வழி நின்று போராடினார்கள். ஒரு நேர்மையான அரசியலுக்கு வழிவகை செய்யுங்கள், தங்கத்தை யாராவது தவிட்டிற்கு வாங்குவார்களா என்று வாக்குக்கு பணம் கொடுக்காமல் நாம் தேர்தலை எதிர்கொள்வோம் என்று எல்லோரும் அணிதிரண்டு வாருங்கள் என்று பேரறிஞர் அண்ணா என்ற பெருந்தகை அழைத்தார். வாக்குக்கு பணம் கொடுப்பதை விரும்பாதோர் அனைவரும் பேரறிஞர் அண்ணா அவர்களின் பக்கம் திரண்டு இந்த நிலத்தில் அரசியலை எதிர்கொண்டார்கள். ஒரு தலைவர் வந்து எங்க பார்த்தாலும் மலை, எங்க பார்த்தாலும் மணல், எங்க பார்த்தாலும் நிலக்கரி, எங்கு பார்த்தாலும் இங்க வளங்கள் கொழுத்து போயிருக்கு தமிழ்நாட்டில், இதையெல்லாம் களவாடுவோம் வாருங்கள் என்று ஒரு தலைவர் அழைத்தார். எல்லோரும் சேர்ந்து ஐயா கருணாநிதியின் பக்கம் திரண்டு நின்றார்கள் அரசியல் செய்ய. இதுதான் இவங்களுடைய வரலாறு, இன்று வரை தொடருது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். தொடர்ந்து இந்த மின்சார உயர்வு மக்கள் மேல, எங்க ஒரு மின்சார நூறு யூனிட் ஃப்ரீ இலவசம் அப்படின்னு அறிவிச்ச உடனே நம்ம மக்கள் எல்லாம் சந்தோஷத்துல நூறு யூனிட் ஃப்ரீ, நூறு யூனிட் ஃப்ரீ இலவசம் அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி. ஆனால் இதற்கு பின்னாடி பதினோரு முறை மின் கட்டண உயர்வு ஏற்றப்பட்டிருக்கு நூறு யூனிட் இலவசம் என்று அறிவித்ததுக்கு பிறகு. அப்ப இந்த இலவசத்தை நாங்க கேட்கல, நீங்க பதினோரு முறை உயர்த்துறீங்க பாத்தீங்களா, அதை உயர்த்தாதீர்கள் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியோட கோரிக்கை. வேற ஒண்ணும் இல்லை. இந்த உயர்வு வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்கு, இல்ல கமர்ஷியல் பில்டிங் சொல்லப்படுற வாடகை நிறுவனங்களுக்கு, இல்ல பெரிய பெரிய தொழில் ஆலைகளுக்கு இப்படி உயர்த்தி இருந்தா பரவாயில்லைங்க. ஒரு ஓலை குடிசை வீட்டில் இருக்க வசிக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு கூட இந்த மின் உயர்வு அவங்களுக்கு கூட பொருந்தது. அப்ப இது எப்படி எடுத்துக்க முடியும்? எப்படி எடுத்துக்க முடியும்? யாருக்கான அரசு? ஏழை எளிய மக்களுக்கான அரசுன்னு சொல்லி ஏழை மக்கள் வயிற்றுல அடிக்கிறான். இந்த ஆம்ஸ்ட்ராங் அண்ணனோட படுகொலையை சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. எல்லாரும் பேசினாங்க, இதை சாதாரணமாக கடந்து போற விடயமே அல்ல. ஒரு தலைவருங்க என்னைக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு குறி வைக்கப்படும் தெரியுமா?
இந்த தமிழகத்துல இருபத்தி மூன்று சதவீதம் ஆதி தமிழ்குடி சார்ந்த மக்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட அதே அளவுக்கு சம அளவு வன்னியர் சமுதாய மக்கள் இருக்காங்க. இவர்கள் இரண்டு மக்களும் நாங்கள் பறையர் அல்ல வன்னியர் அல்ல என்று ஒன்றாக என்றைக்கு நிற்கிறாரோ அன்னைக்கு இந்த நிலத்துல ஒரு உத்வேக அரசியல் பிறக்கும். இந்த ஒற்றுமையை நம்ம நிலைநாட்டினா திராவிட கட்சிகளுக்கு இங்க இடமில்லை அப்படின்னு என்னைக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சொன்னாரோ அன்னைக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் குறிவைக்கப்படுறாரு. இந்த இடத்துல நாங்க அறைகூவல் விடுக்கிறோம். எந்த கட்சி வேணா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குக்கு நீதி கேட்கிற இந்த களத்துல நிக்காம போகலாம். சீமானின் தம்பிகள், தலைவர் பிரபாகரனின் வழி வந்த பிள்ளைகள் கடைசி வரை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை நீதி கேட்கிற இந்த களத்துல உயிர் மூச்சு உள்ளவரை நிற்போம், உயிர் மூச்சு உள்ளவரை நிற்போம். ஆனா இன்னைக்கு நேரத்தில் அந்த படுகொலை திமுக அந்த வார்த்தை திராவிட மாடல் தொடங்கின காலத்திலிருந்து தேயிலை தோட்ட தொழிலாளர் படுகொலை, கீழ்வெண்மணி கீழ்வெண்மணியோட படுகொலை, தொடர்ந்து லீலாவதி படுகொலை, இவன் படுகொலைக்கு பிறந்த படுகொலை, இவன் படுகொலைக்கு பிறந்த படுகொலை. இவங்க சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. இறுதியா நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். ஒரு படத்துல ஐயா வடிவேலு அவர்கள் வருவார், ஒரு திருமணத்துக்கு வந்து மணமக்களை வாழ்த்துவாரு. இந்த பெண்ணு திருமணத்திற்கு முன்பு பல ஆண்களுடன் சல்லாபங்களில் ஈடுபட்டிருக்கலாம். ஒரு முள் புதரிலோ செடி கொடி மறைவிலோ பல சில கசமுசாக்களில் ஈடுபட்டிருக்கலாம். இருந்தாலும் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள இந்த ஆண் கொடுத்து வச்சதுன்னு பேசுவார். அப்ப தன்னுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிற ஒரு பெண்ணு எவ்வளவு தூய்மையா வேணும்னு நம்ம சிந்திக்கிறோம். இது வந்து ஒரு நகைச்சுவைக்காக இல்ல, சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு தூய்மையா வேணும்னு சிந்திக்கிறோம். அதை விட நூறு மடங்கு இந்த அரசியலை தீர்மானிக்கிற தலைவரை நீ தேடணும், தலைவரை தேடணும். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் தான் எங்க அண்ணன் சீமான். ஒரு முறை எப்படியாப்பட்ட அயோக்கியர்களா வாய்ப்பு கொடுத்துட்டீங்க. இவ்வளவு அட்டூழியம் இந்த தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு முறை உங்களுக்காக எல்லாம் வந்து இந்த தெருவுல நடு தெருவுல கத்தி கத்தி போராடிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுங்க, இந்த பிள்ளைகளுக்கு வாய்ப்பு கொடுங்க. உளமாற நேர்மையா உங்களுக்கு உழைக்கிறதுக்காக காத்திருக்கிறோம். வாய்ப்பு வாய்ப்பு கொடுத்த உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.